வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மோடி மூணாவது முறையாக வரணும், மூணாவது முறையாக வரணும் இல்லை பதவியேற்கப் போகிறார். அதற்கு பல விஷயங்களை உதாரணங்களை நாம் பார்க்க போகிறோம். அவர் பதவியேற்பது உறுதி. எப்படி சார் சொல்றீங்க? எப்படி அவர் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ரேலி ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரையிலும் மே மாதம் வரையிலும் இரநூறு ரேலி ப்ரிப்பேர் பண்ணிருக்கார். இரநூறு ரேலின்னு உங்களுக்கு தெரியும், அதாவது பேரணி, பொதுக்கூட்டம் எல்லாம் சேர்ந்தது. இருநூறு பொதுக்கூட்டங்கள் கம் ரேலி ப்ரிப்பேர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ரேலியை பொதுக்கூட்டத்தை முடிச்சிட்டார். மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு நூற்றம்பது ரேலி கம் பொதுக்கூட்டத்தை இந்த எலெக்ஷன் சந்தர்ப்பத்தில் செய்ய போகிறார். சார் இதெல்லாம் எப்படி அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு ரேலி பண்ணணும் அல்லது ஒரு பொது பொதுக்கூட்டம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னதாக அவருடைய படை எஸ்ஜிபிசி அவங்க வந்து போய் செக்யூரிட்டி வந்து அந்த இடத்த செக் பண்ணி அதற்கு முன்னாடியே அந்த இடத்தை எப்படி எப்படியெல்லாம் பிளான் பண்ணி ஸோ இவ்வளவும் பண்ணணும் அப்படின்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடணும். ஸோ இப்படி மூணு மாதத்துக்கு முன்னாடியே நான்கு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிக்கப்பட்ட பல விஷயங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி அவர் ஜஸ்ட் நினச்சி பாருங்க, இவ்வளோ பொதுக்கூட்டத்துலையும் இவ்வளோ ரேலிலையும் பங்கெடுத்த ஒரு சாதாரண மனிதனாட முடியுமா? அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற நம்முடைய எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிக்கக்கூடிய ராகுல் காந்தியை பாருங்க. ராகுல் காந்தி எவ்வளோ ரேலி பண்ணிருக்காரு. ஏதோ பாரத் ஜோடோ யாத்திரை, நியாய யாத்திரை அப்படின்னு ஒன்று பண்ணார், அதுவும் முடிஞ்சு போச்சு. நியாய யாத்திரை நேற்றையோடு முடிஞ்சு போச்சு. நம்ம தலைவர் எல்லாரும் கடைசியாக போய் அந்த யாத்திரைக்கு ஒரு விசேஷத்தை பண்ணிட்டு ஊருக்கு வந்துட்டாங்க. இவர் என்ன பண்ணுறார், இப்போ ரெண்டு மாதம் இங்கே இருக்க போகிறார். ரெண்டு மாதம் கழித்து அடுத்த ஆறு மாதங்கள் ராகுல் காந்தி எஸ்கேப், அவ்வளோதான். அதாவது வெளிநாட்டு பயணம், யூரோப் பயணம், ரஷ்யா பயணம், அடுத்த ஆறு மாதங்கள் நிம்மதியாக பயணம்தான் ராகுல் காந்திக்கு. அதையும் அது எப்படி சார் இப்பயே சொல்கிறாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சேனலில் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, விஷயங்கள் கசிந்து கொண்டே இருக்கின்றன. அவர் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இப்போ ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் பர்மிஷன் முன்னாடியே வாங்கணும். இங்கெங்கெல்லாம் நான் போகிறேன், இங்கெல்லாம் நான் போகிறேன் அப்படிங்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கணும். அந்த பர்மிஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லீக் ஆகி அவர் வந்து இந்த பாரத் ஜோடோ யாத்திரை பண்ணிருக்காரு. அடுத்து இந்த ரெண்டு மாதம் இந்த எலெக்ஷனுக்காக ஊர் சுத்த போகிறார். ஸோ அதனால் he is going to take rest Rajiv Gandhi அப்படின்னு சொன்னால் நம்மளும் ஏற்றுக்கத்தான் வேணும். ஏன்னா அவருக்கே தெரிஞ்சு போச்சு போல, அடுத்தது மூன்றாவது முறையாக மோடி தான் நிச்சயமாக வருவார் அப்படின்னு. மோடி தான் நிச்சயமாக வருவார்னு ராகுல் காந்திக்கும் தெரிஞ்சு போச்சு, மோடிக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்படின்னா நம்ம மோடியினுடைய கவர்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க? இப்பயே மோடி பிளானிங் அப்படின்றது அடுத்த வருஷத்துக்கு இங்கே இப்போ இப்பயே பிளான் பண்ணணும், அடுத்த வாரத்துக்கு நம்ம இப்பயே பிளான் பண்ணணும், அடுத்த யுகத்துக்கு, அதாவது இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வரப்போகிறதுக்கு, இருபது வருஷம் கழிச்சு வரப்போகிறதுக்கு, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்முடைய நாடு எங்கே இருக்க வேண்டும், அந்த அளவுக்கு மெட்டிகுலஸ் பிளானிங் அப்படின்னா அது மோடி கிட்ட இருந்தால் நம்ம கற்றுக்கணும். அதற்காக இப்போ அடுத்து வரக்கூடிய மந்திரி சபையில் யார் யாரெல்லாம் இருக்கணும், யார் யார் தேவை, நிறைய புதுமுகங்கள். அதாவது இப்போ பிஜேபியில் பார்த்தோம்னா அடுத்த லெவல், தேர்ட் லெவல், இப்போ ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் சொன்னானே first level, second level, third லெவல்னு, first tier, second tier, third tier அப்படின்னு பிரிக்கிறோமே கம்பெனிகள். அந்த மாதிரி முதல் லெவல், ரெண்டாவது லெவல், அடுத்த லெவலில் கொண்டு வந்து யங்ஸ்டர்ஸாக கொண்டு வந்து சேர்க்கணும். இப்போ இருக்கிறவங்க யங்ஸ்டருக்கு வழி விடணும். அதுவே நீங்களே பார்த்துருக்கலாம், மத்திய பிரதேஷ் சிஎம் ஆகட்டும், ராஜஸ்தான் சிஎம் ஆகட்டும், சத்தீஸ்கர் சிஎம் ஆகட்டும், இவங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு புது சிஎம் நாமினேட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்க வேண்டும், அவர்களையெல்லாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு ரொட்டேஷன் தெற்கே இருக்கக்கூடிய மினிமம் இரண்டிலிருந்து மூன்று நபர்களுக்கு ஒரு பெரிய மந்திரி பதவி வழங்கப்படலாம் பெரிய லெவலில் அப்படின்னு இப்பயே அடிபட ஆரம்பிச்சிட்டு. இதெல்லாம் நாமளும் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இது எல்லாமே வரக்கூடிய செய்திகள் தான். எத்தனை அளவுக்கு அது உண்மை, எத்தனை வதந்தி என்பதை உங்களோடு சேர்ந்து நானும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிட்டத்தட்ட பதினஞ்சு அமைச்சரவைன்னு சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல. அடுத்தது இந்த முக்கியமான விஷயம், நம்முடைய அமைச்சர் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனை நிறைவேற்றப்பட்டதா? இல்லை, உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது, அவ்வளவுதான். ஒரு தண்டனை ரத்து செய்யப்படவில்லை, அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர யாருக்காவது ஒரு நீ செஞ்சது தப்பு இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்ல, தப்பு தான், ஆனால் வயது மற்ற மூப்பின் காரணமாக அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் கவர்னர் என்ன எடுத்திருக்காருன்னா, அமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது அப்படிங்கிறத கவர்னர் உறுதியாக இருக்கார். அவரவர் செய்த வினை அவரவரை விட்டு எங்கே போகும் சார்? நாம் இன்னைக்கு செஞ்சோம்னா பிற்பகல் செய்யின் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், அப்படிதானே? இல்லை, இன்னைக்கு நம்ம செஞ்சோம்னா அடுத்தது நம்மளுக்கு அது வரத்தானே வரும். அவர் எவ்வளோ செஞ்சிருக்கார், அது அவருக்கு திரும்பி வரத்தான் வரும், வந்துட்டு இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. இது தேவையா அப்படிங்கிறத இதை பார்த்து மற்றவர்களாவது கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கற்றுக்கிறாரே இல்லையோ, மற்றவர்களாவது கற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? பார்க்கலாம் அவருக்கு எப்பொழுது அமைச்சர் பதவி கிடைக்கிறது என்று. கிடைக்குமா கிடைக்காதா பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதுக்கு நடுவில் எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம், அதாவது இந்த பதவி வேண்டாம் அப்படின்னு கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க தமிழிசை சவுந்தரராஜன். ஆனால் ராஜினாமா பண்ணி என்ன செய்ய போகிறாங்க? ஏதோ ஒரு இடத்துல நிற்க போகிறாங்க. எம்பியாக நிற்பதற்காக அந்த கவர்னர் பதவியை அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ராஜினாமா செஞ்சுட்டாங்க. எங்கே நிற்க போகிறாங்க? இரண்டு மூன்று இடங்கள் அடிபடுகிறது. அவர்கள் பிறந்த ஊர், அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஊர், இந்த ரெண்டு மூணு இடத்துல ஏதாவது இடத்துல அவர்கள் நிற்க நிற்பதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. மேபி நாளைக்கு ஈவினிங்குள்ளே எல்லாமே தெரிஞ்சிடும். ஏன்னா நாளைக்கு நாளைக்குள்ளே தெரிஞ்சாதான் ப்ரொசீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா டிஎம்கேல எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. யார் எங்கே நிற்க போகிறாங்க, எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிற அளவுக்கு மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி நீட்டாக டிஎம்கே அதை நிறைவு செய்து விட்டது. அந்த கட்டத்தில் கடைசி லாஸ்ட் லெக்னு சொல்கிற இடத்துல இன்னைக்கு பிஜேபி இருந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாங்க. வெளியில தான் சொல்லலை அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிறாங்க. அது வெளியில் வந்துவிடும் நாளைக்கு நாளைக்கு. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அந்த பக்கம் என்ன ஆக போகிறது அப்படிங்கிறது யாருக்குமே தெரில. நடக்குமா நடக்காதா? பிஎம்கே எந்த பக்கம் போக போகிறது? பிஎம்கேவை உரி உருவி கூட்டுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க ஏடிஎம்கே. பிஎம்கே அங்கே போகுமா இல்லை இங்கே வருமா அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அவங்களுக்கு என்ன வேணும் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு முக்கியமான விஷயம் ராமர் கோயில். இந்த ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை ஆயிடுத்து. கிட்டத்தட்ட அவர்கள் எதிர்பார்த்தபடி ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சத்திலிருந்து இரண்டு லட்சம் மக்கள் ராமனை தரிசனம் செய்கிறார்கள் அப்படிங்கிறது செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஒரு இடம் டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அது முன்னாடியே எதிர்பார்த்து தான். இது அடுத்த ஒரு வருடத்தில் நான்கு லட்சமாக விரிவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ கோவில் டெவலப்மெண்ட் ஆகி கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்கள் டெவலப்மெண்ட் ஆகுது, அதனால் ஏர்போர்ட் டெவலப்மெண்ட் ஆகுது. இப்படி பல விஷயங்கள் வளர்ச்சியை நோக்கி உத்தரப்பிரதேசம் இந்த ஒரே ஒரு ராமர் கோயிலால் சென்று கொண்டிருக்கிறது. வளர்ச்சி வளர்ச்சி, டபுள் இன்ஜின் சர்க்கார், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மோடி சர்க்கார் இந்த ராமஜன் பூமி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் பிரகாரம் இந்த பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று பல நபர்களுக்கும் அங்கு வேலைவாய்ப்பு பெருகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ராம ஜென்மபூமிக்குன்னு இப்போ டிடிடிக்குன்னு ஒரு தனி சேனல் இருக்குது. அப்போது பல இடங்களில் விநாயகர், அதாவது மகாராஷ்டிரா சித்தி விநாயக் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு தனி சேனல் இருக்குது. அந்த மாதிரி இந்த அயோத்தியா ராம் மந்திருக்கு அப்படின்னு ஒரு சனி தனி சேனல், டைரக்ட் சேனல் ஒன்று ஆரம்பிக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போயே மார்னிங் ஆறு மணிக்கு அந்த ராமருடைய கோலாகல நிகழ்ச்சி மார்னிங் ஆறு மணிக்கு டிடிடி டிடி தூர்தர்ஷன் டைரக்டாக ரிலே பண்ணுறது டெய்லி ஆறு மணிக்கு இந்த திங்கட்கிழமையிலிருந்து இன்று முதல் அது ஒளிபரப்பப்படுகிறது. ஒரு பெரிய விஷயம். இதெல்லாமே நம்முடைய நாம் வந்து இந்த ஆன்மீகத்துக்காக செய்யக்கூடிய செய்கைகள். ஆன்மீகம் வளர்ந்தால்தான் அந்த இடத்துல அரசியல் நன்றாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். அது எந்த விதத்திலாவது ஆன்மீகம் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆன்மீகம் ஒவ்வொரு கட்சியில், ஒவ்வொரு ஆட்சியில் அல்லது ஒவ்வொரு கண்ட்ரியில் வெவ்வேறாக இருக்கிறது. ஆனாலும் அந்தந்த கண்ட்ரிக்கு ஏன் ஏற்ற வகையில் ஆன்மீகம் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போது சவுதி அரேபியா அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்மீகம் வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. வளர் அந்த ஆன்மீகத்தை அவர்கள் வளர்த்தால்தான் அந்த நாடு வெற்றி அடைகிறது, வளர்ச்சி அடைகிறது. இது ஆன்மீகம் மட்டுமல்ல, மோடி ஆட்சி மற்ற வளர்ச்சி பாதையிலும் சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு மூன்றாவது முறையாக மோடி வந்து டெல்லியில் அமர வேண்டும். கிட்டத்தட்ட அவர்கள் எதிர்பார்ப்பது போல் முன்னூற்றி எழுபதிலிருந்து நானூறு இருக்கைகளோடு அவர்கள் அமர வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.